Welcome to regular veettu samayal. நிறைய பேருக்கு இந்த காய் கிடைக்குமா, கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு தெரில. பட் இந்த காய் வந்து பொரியல் பண்ணால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கேரளா சைடு இந்த காயை வந்து பயறுன்னு தான் சொல்லுவாங்க. பட் நம்ம ஊரில் இது தட்டாங்காய், தட்டைப்பயிருடைய பிஞ்சு, காராமணியோட பிஞ்சு அந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி தாங்க இது இருக்கும். இது ரொம்ப லெங்க்த்தியாக நீளமாக இருக்கும். இந்த காயை வந்துட்டு நம்ம அடி நுனி ரெண்டையுமே கட் பண்ணிவிட்டு, பெருசாக அதில் நார்லாம் இருக்காதுங்க. ஏன்னா பிஞ்சாக இருக்கும்போது கட் பண்ணுறது தான். இது நல்லா முத்தி தோல் காஞ்சி உள்ளே இருக்கிற பருப்பு தாங்க நம்மளோட தட்டைப்பயிறு காராமணிங்கிறது. இப்போ நம்ம நுனியையும் அடியையும் நல்லா கட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே ஒரே மாதிரி லெவலில் வச்சுட்டு தண்ணியில் ஃபஸ்ட்லேயே கழுவிடணுங்க. கழுவுனதுக்கு அப்புறம் ஈவனாக கீரையெல்லாம் கட் பண்ணுறது மாதிரி வச்சு கட்டிங் போர்ட்லேயோ இல்லை அருகாமனையிலையோ வச்சு இந்த மாதிரி ஈவனாக கட் பண்ணிவிட்டு கைக்கு பிடிக்கிற அளவுக்கு நம்மளுடைய கை அடக்கமான அளவுக்கு வச்சுக்கிட்டு பீன்ஸ் எல்லாம் அரியிற மாதிரி நல்லா இந்த மாதிரி நல்லா பொடியாக அரிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த காய் வந்துட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பொரியல் பண்ணால் இது 4லேருந்து 5 பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. ரொம்பவே ஈஸிலி அவைலபிளான ஹெல்த்தியான ஒரு வெஜிடபிள் தாங்க. பட் மோஸ்ட்லி நம்ம இந்த பிஞ்சு தட்டாங்காயை வந்து யூஸ் பண்ணாமே இருப்போம். பட் இந்த பொரியல் அவ்வளோ ருசியாக இருக்கும். நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த காயெல்லாம் ரெடியாக அரிஞ்சு வச்சுட்டோம். பிஞ்சு தட்டைப்பயிர் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ ஒரு மண் சட்டி அப்படி இல்லைன்னா வாணலில் நல்லா ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சு வெடித்து வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பையும் ஆட் பண்ணிவிட்டு உளுந்து நல்லா செவந்து பொரிஞ்சு வரும்போது ஒரு வரமிளகா, அதாவது காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம கூட்டுறதோ குறைக்கிறதோ அவங்கவுங்க இருப்போம். நான் ஒரே ஒரு வரமிளகா தான் இதில் கிள்ளி போடுறேன். அதோட கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக அரிஞ்சது இதில் ஆட் பண்ணிவிட்டு அதோட கூடவே ஒரு எனக்கு கருவேப்பிலையும் போட்டு இதை நல்லா ஒரு தடவை சாட்டே பண்ணிடலாம். வெங்காயம் ரொம்பலாம் கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லைங்க. ஜஸ்ட் வெங்காயம் ஆயிலில் நல்லா வதங்கி வந்தால் போதுமானதாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற தட்டைப்பயிறு, அதாவது பயரை நம்ம இதில் ஆட் பண்ணிடுறோம். இப்போ எல்லா பயிரையும் நம்ம இதில் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா நம்ம வந்துட்டு அந்த ஆயில்லையும் நம்மளுடைய வாணல் இல்லைன்னா சட்டி சூடுலேயும் நம்ம இதை நல்லா ஒரு தடவை சாட்டே பண்ணி எடுத்துட்டு, இந்த பயிர் வந்து நார்மலாகவே பிஞ்சு தட்டாங்காய் அப்படிங்கிறதுனால இது வந்துட்டு வேகிறதுக்கு ரொம்பலாம் டைம் எடுக்காதுங்க. ஜஸ்ட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்குள்ளே அந்த பயிர் வெந்துடும். இப்போ இதோட கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப உப்பையும் ஆட் பண்ணி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணியை ஊற்றி இதை மூடி வச்சோம் அப்படின்னா நமக்கு இதுக்கு ரொம்ப தண்ணி தேவைப்படாதுங்க. தண்ணி அதிகமானால் நம்மளோட பயிர் வந்து கொழ கொழன்னு ஆகிடும். அதனால் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றி இதை மூடி வச்சு ஒரு 4 நிமிஷம் விட்டுட்டோம் அப்படின்னா இந்த பயிர் அருமையாக சாஃப்டாக வெந்து வந்துடுங்க.
இப்போ இந்த பயர் வெந்துட்டுருக்க நேரத்தில் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி தேங்காய், அதாவது திருவுண தேங்காயாக இருந்தாலும் ஜஸ்ட் இதில் போட்டு ஒரு தடவை க்ரஷ் பண்ணிக்கலாம். அதோட கூடவே ஒரு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு ஜஸ்ட்டு க்ரஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தால் போதுமானதாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து பொரியலில் ஜீரகம் பச்சை மிளகாலாம் அரைச்சி போடுறதுனால தான் நம்ம ஆரம்பத்தில் ஒரே ஒரு வரமிளகா கிள்ளி போட்டோம். இந்த அளவுக்கு நம்ம தேங்காய் துருவல் மாதிரி அடிச்செடுத்தால் போதுமானதாக இருக்கும். இப்போ பயர் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு நம்ம செக் பண்ணிடலாம். 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பயர் பார்க்கும்போதே தெரியுது இந்த பயர் நல்லா வெந்து வந்திருக்குன்னு. நம்ம ஊற்றின தண்ணியில் ஒரு 50% தண்ணி தாங்க செலவாயிருக்கு, மிச்ச தண்ணி இருக்குது. ஓப்பன்லேயே விட்டு வேக வைக்கும்போது அந்த தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிடுங்க. இப்போ இதில் காரம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வரமிளகா கிள்ளி போட்டிருக்கோம், ஒரு பச்சை மிளகா போட்டு அடிச்சிருக்கிறோம். அந்த அடித்த தேங்காய் துருவலை இதில் கொட்டிட்டு பயரெல்லாம் எடுத்து அந்த தேங்காயை கவர் பண்ணி மூடி வைக்கணுங்க. இது ஒரு டெக்னிக் ஆஃப் சமையல் தான் சொல்லணும். இப்படி செய்யும்போது தேங்காய் நல்லா ஆவி ஏறி அந்த பயரோட வாசனை எல்லாம் ஏறி அந்த பொரியல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த பயர் தோரன்னு சொல்லுவாங்க, அந்த பொரியல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எகெயின் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டா அந்த தேங்காயில் இருக்க ஈரம், அந்த பயரில் ஈரம் ட்ரை ஆகிடுச்சுன்னாலும் அந்த வாசனை தேங்காயோட ஆட் ஆகி உதிரி உதிரியான பயறு தோரன் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுங்க. இந்த காரத்தை பொறுத்த வரைக்கும் பச்சை மிளகா வரமிளகா 2 காரமும் போட்டால் எங்களுக்கு காரம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஏதாவது ஒன்று ஸ்கிப் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். பட் எதை ஸ்கிப் பண்ணாலும் தேங்காயோட போடுறது பச்சை மிளகாயா வரமிளகாயாங்கிறது நாமளே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வரமிளகா தாளிக்கலை அப்படின்னா டைரெக்டாக நம்ம தேங்காயில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பச்சை மிளகாயை ஸ்கிப் பண்ணிடலாம். இல்லை தாளிப்பை கட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ பண்ண மாதிரி பச்சை மிளகா மட்டும் அரைச்சி போட்டாலும் ரொம்பவே பர்ஃபெக்டாக தான் இருக்கும். காரம் நம்ம விருப்பத்துக்கு ஏற்பதாங்க. அவ்வளோதாங்க, அருமையான உதிரி உதிரியான பயறு தோரன் தயார். இந்த காய் எங்கே கிடைச்சாலும் கண்டிப்பாக விட்டுறாதீங்கங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை வாங்கி இதே மாதிரி அளவுகளோட இதே மாதிரி பொருள்கள் சேர்த்து பர்ஃபெக்டாக செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லா விதமான குழம்போட சாப்பிடும்போதும் இந்த காய் வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, பர்ஃபெக்டான பயறு தோரன் தயார். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.